ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற ஆட்டுக்கிடையன் வாழ்ந்து வந்தான். அவன் ஏழையாக இருந்தாலும் இதயத்தில் பெரிய செல்வன். ஒவ்வொரு நாளும் மாலையில் ஆடுகளை மேய்த்து கொண்டு வரும்போது அவன் கவனித்தான், கிராமத்தில் ஒரு மூலையில் பக்கத்து ஊரிலிருந்து வந்த ஒரு முதிய அம்மா தனியாக உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவள் யாரிடமும் எதையும் கேட்கவில்லை. ஆனால் அவள் பசியால் வாடுவதை அவன் உணர்ந்தான். ராமு தினமும் தன் வீட்டிலிருந்து கொஞ்சம் சாதம் கூட்டு கொண்டு வந்தான். அம்மா தூங்கும் போது அவள் பக்கத்தில் மெதுவாக வைத்துவிட்டு போவான். அம்மா எழுந்ததும் உணவு கிடைத்ததை பார்த்து இறைவன் கொடுத்தான் என்று நம்பிக்கையுடன் சாப்பிடுவாள். இப்படியே 3 மாதங்கள் கடந்து ஒரு நாள் அம்மா வேறு ஊருக்கு சென்று விட்டாள். அதே தினம் இரவு ராமுவின் கனவில் கிருஷ்ணர் தோன்றினார். ராமு, அந்த அம்மா நான் தான். உன் தர்மத்தை சோதித்தேன். நீ எவரிடமும் சொல்லாமல் அவள் கேட்காமல் செய்த உதவிதான் உண்மையான தர்மம். இதுவே புண்ணியம் என்று சொல்லி மறைந்தார். ராமு விழித்த போது அவன் வீட்டில் தங்க நாணயங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. ஆனால் அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அந்த பொருள் செல்வத்தினால் அல்ல, தன் அமைதியான தர்மம் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதினால். உண்மை, யாரும் கேட்காமல் யாரும் பார்க்காமல் செய்யும் நல்ல உதவியே உண்மையான தர்மம். அதுவே இறைவனின் சிறந்த பரிசு.